மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
அதாவது சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் பொறுத்த வரைக்கும் அவரு அந்த சொன்ன விதம் பொறுத்த வரைக்கும் சொன்ன வார்த்தைகள் என்னன்னா, அதாவது உங்க அப்பா வீட்டு காசை கேட்கலன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தென் மாவட்டங்கள் குறிப்பா அந்த 4 மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டம் குறிப்பா கடுமையான வெள்ள பாதிப்புகள். நீங்க அமைச்சர்கள், அதிகாரிகள் அத்தனை பேரும் இன்னைக்கு களத்துல இருக்கிறாங்க. பல்வேறு கிராமங்களுக்கு உள்ளே போக முடியல, சாலைகள் கிடையாது, சாலைகள் இந்த தடயம் கூட கிடையாது. நீங்க கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேல இறந்திருக்கிறாங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒரு இருக்கும் போது, ஒரு கேள்வி கேட்கும் போது மக்கள் நலனின் அக்கறையின் அடிப்படையில் அவர் அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்லியிருக்கிறாரு, மரியாதைக்குரிய அவங்க தகப்பனார் வீட்டு நான் பணத்தை ஒண்ணு நான் கேட்கலங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு. அந்த நேரத்துல ஒரு ஆதங்கத்துல ஜனங்களுக்கு உண்டான நிவாரண இது வந்து கிடைக்கணும், ஒன்றிய அரசு செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல அவர் சொன்னார். நான் தவறா பார்க்கல. நான்
அப்பான்ற வார்த்தையை பத்தி இல்ல, அப்பன்ற வார்த்தை யூஸ் பண்றதுதான் பிரச்சனையாகுது.
தயவுசெய்து பிளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ.
வந்து மரியாதைக்கு உரிய அப்பா, அப்பா வீட்டு சொத்தாங்கிறது பிரச்சனை இல்லை, பிரச்சனை அப்படின்னு வாய்ப்பு இல்லை. அப்பன் வீட்டு சொத்தா எடுத்து அப்பன்ற வார்த்தை தான் உங்களுக்கு இருக்காது. அதையும் அவர் வந்து இது பண்றாரு, இக்னோர் பண்றாரு. அப்பன் கெட்ட வார்த்தையாக சொல்றாரு. நீங்க சொல்லுங்க, அப்பன் கெட்ட வார்த்தையா?
அதாவது சகோதரர் ஒரு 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 மதிப்புமிக்க ஒரு ஊடகத்திலிருந்து வந்திருக்கிறாரு சகோதர தோழர். நான் யாருக்குமே அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன், அது சார்ந்து நான் சொல்லணும். நான் இன்னைக்கு நான் உங்களை மாதிரி ஊடக நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அங்க தூத்துக்குடி மாவட்டம் குறிப்பா 4 மாவட்டத்துல பார்க்கும்போது தூத்துக்குடி மாவட்டம் குறிப்பா வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளா இருக்கு. மக்களுடைய வீடுகள் இழந்திருக்கிறாங்க, வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க. நீங்க வியாபாரிகள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க கடையில இருக்க ஜாமான் எல்லாம் போச்சு, கோடிக்கணக்கான ரூபாய் இன்னைக்கு நஷ்டம். இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான கோடிக்குண்டான சேதாரம் இருக்கு இன்னைக்கு. இப்படி இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் இனியும் ஒரு 5% இனியும் மீட்பு பணி நடந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு அந்த மாவட்டங்கள் மாத்திரம் கிடையாது, அருகில் இருக்கிற மாவட்டங்கள், தமிழ்நாட்டுக்கு மற்ற மாவட்டங்கள் இருந்து இன்னைக்கு அதிகாரிகள், போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை, சுகாதாரத்துறை, எல்லா இதுல இருந்து அதிகாரிகள் இங்க போயிருக்கிறாங்க. நீங்க கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் வேலையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. எனக்கு என்னன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் சென்னை அந்த சுத்தி இருக்கிற மாவட்டங்கள் அந்த மிச்சாங் புயல் அடிக்கும் போது அந்த பிரச்சனையினால இன்னைக்கு எல்லாம் ஆய்வுகள் பண்ணி கிட்டத்தட்ட 19,000 கோடி தேவைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம ஒரு ஆய்வு அறிக்கை நம்ம கொடுத்து அரசாங்கம் உதவி கேட்டுக்கிறாங்க. அப்போ ஒன்றிய அரசு பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஏற்கனவே அதை நான் குறிப்பா இனி விரிவா சொல்லணும்னா, அவங்க சகோதரர் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நீங்க போன வருஷம் அவருடைய பேலன்ஸே பார்த்தீங்கன்னா 800 கோடி இருக்கு அந்த ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட்ல. இந்த வருஷத்துக்கு உண்டான 450 கோடி போன வருஷம் நான் கொடுத்துட்டோம், 2000 அந்த இது கொடுத்துட்டோம். இப்போ ஒரு மீதம் இருக்கிற ஒரு 450 கோடி நாங்க கொடுத்துருக்கிறோம், இப்போ நாங்க கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாம் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1700 கோடி 1800 கோடி இருக்கு. நீங்க அதே அது பேலன்ஸா இருக்கும்போது ஏன் இப்ப நீங்க கேக்குறீங்கிற மாதிரி கேக்குறாரு. நம்ம 19,000 கோடி நீங்க நஷ்டீடு எங்க இருக்கு, இவங்க இருக்கிற சொல்ற இந்த 1700 1800 கோடி எங்க இருக்கு? இது வந்து என்னன்னா, இப்போ அது ஒரு 10 நாள் கூட ஆகல, மறுபடியும் இங்க தென் மாவட்டங்களுக்கு இந்த வெள்ள பிரச்சனை, பல்லாயிரக்கணக்கான கோடிக்கு வந்து சேதாரம் மக்களுக்கு செய்ய வேண்டியது இருக்கு. இப்படி இந்த நேரத்துல 19,000 கோடி கேட்டு வெறும் 1700 கோடி 800 கோடி கணக்கு சொல்றாங்களே, அப்போ இங்க தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? பல்லாயிரக்கணக்கு இது வந்து தூத்துக்குடி ஒரு மாவட்டத்துக்கே நீங்க 10,000 கோடிக்கு மேல தேவைப்படுது. உங்களுக்கு எல்லாருக்கும், உங்களுடைய நிருபர்கள் எல்லாருக்கும் தெரியும், அங்க சாலைகளே கிடையாது, சில பாலங்கள் போச்சு, குடிநீர் கொண்டு போற குழாய்கள் போச்சு. இன்னைக்கு பல்வேறு கிராமங்கள் இருக்கிற இடமே தெரியல. இன்னைக்கு அவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இன்னைக்கு அரசியலை கடந்து, அரசியல் வேறுபாடுகளை கடந்து இன்னைக்கு எல்லா இயக்கங்களும் இன்னைக்கு அந்த மக்களை ஒரு பழையபடி சகஜ நிலைக்கு வரணும், அந்த மக்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கணுங்கிறத எல்லாரோட இதா இருக்கும். இந்த நேரத்துல வந்து என்னன்னா, ஒரு தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர் அங்க ஒன்றிய அரசு உதவி கேட்கிறாங்க. உதவி கேட்கிற இந்த நேரத்துல சர்ச்சைக்குரிய ஒரு பதில்கள் ஒன்றிய அரசு சார்ந்த ஒரு அமைச்சர் சொல்லும் போது, அப்போ வந்து நம்முடைய தமிழக அமைச்சர் உதயநிதி சகோதரர் உதயநிதி பொறுத்தவரைக்கும் பதில் சொல்லியிருக்கிறாரு. நான் இன்னைக்கு சொல்றேன், நான் நீங்க தயவு செய்து பத்திரிகையாளர்களை சொல்றேன், நான் நீங்க அரசியல் இந்த லாவண்யம் இந்த எதிர்மறை கருத்துக்கள் எல்லாம் விட்டுருங்க. நீங்க ஜனங்களுக்கு, பத்திரிகை நண்பர்களுக்கும் சொல்றேன் நானு, அரசியல் இயக்கங்களுக்கு சொல்றேன் நான், அந்த பகுதி மக்களுக்கு தேவையான நிவாரணம் கிடைக்க வேண்டும். அனைவரும் ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, ஒன்றிய அரசு எல்லாரும் அதை நோக்கி நான் பயணம் செய்ய வேண்டும் என்னுடைய கோரிக்கை. இந்த கேள்விக்குண்டான பதில் நான் கொடுத்துட்டேன். மறுபடியும் வேற கேள்வி நீங்க கேளுங்க. நீங்க
நீங்க ஆந்திரா அமைச்சர்
நிவாரணத்துல வந்து அரசியல் செய்ய வேண்டாம்னு காலையில நீங்க சொல்லியிருக்கீங்க பத்திரிகையாளர்கிட்ட. ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து காலையில பண்ண விமர்சனம் வந்து கடும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க தமிழக அரசு மீது.
என்ன விமர்சனம் பண்ணிருக்காங்க
ஆமா, திராவிட மாடல் அரசு
அவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை.
நீங்க?
செயல்படவே இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது அவங்க வந்து ஒரு ஆளுநர் இன்னொரு மாநிலத்துல தெலுங்கானாலையும் பாண்டிச்சேரிக்கு ஒரு ஆளுநரா இருக்கிறாங்க. அவங்க பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்னு சொல்றேன் நான், என்ன அங்க கள நிலவரம் என்ன, கடந்த 16, 17, 18 3 நாட்கள் பெய்த மழை, அதுக்கப்புறம் என்ன நடந்தது, தமிழக அரசு, தமிழக அதிகாரிகள், அரசியல்வாதி மாத்திரம் விட்டுருங்க, நீங்க நம்ம தமிழக அமைச்சர்கள் விட்டுருங்க, நீங்க எத்தனை அதிகாரிகள் அங்க இருக்கிறாங்க, சாதாரண ஊழியர்கள், மின்சாரத்துறை, போக்குவரத்துறை, சுகாதாரத்துறை, தூய்மை பணியாளர்கள் அத்தனை பேரும் இரவு பகல் பாராம நீங்க அங்க எத்தனை பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க செஞ்சு. இதெல்லாம் அது மாத்திரம் இல்லாம நீங்க தன்னார்வலர்கள், நம்மளுடைய மீனவர்கள் அத்தனை பேர் படையெடுத்துட்டு போய் அத்தனை கிராமங்களுக்கு போய் உயிரை பணைய வச்சு காப்பாத்திருக்கிறாங்க. அத்தனை பேர் இருக்காங்க. அரசியல் இயக்கங்கள், அதிகாரிகள், நம்முடைய அமைச்சர்கள் எல்லாம் இருக்கும்போது நம்முடைய மதிப்பிற்குரிய தமிழிசை அவங்க அக்கா தமிழிசை பொறுத்த வரைக்கும் இப்படி மாதிரி ஒரு கருத்து சொல்றது துரதிருஷ்டமானது நான் சொல்லுவேன் நான். ஏன்னா நீங்க கள நிலவரம் அப்படி இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இந்த நேரம் இப்படி அவங்க இது பண்றது ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா ஒரு நல்ல ஒரு குடும்பத்தை, பாரம்பரியமான குடும்பத்துல வந்தவங்க அவங்க எல்லாம்.
இன்னைக்கு கள ஆய்வு பண்ண பிறகுதான் சார் அந்த குற்றச்சாட்டை சுமத்திருக்காரு கவர்னர்.
சார் ஆந்திரா முதலமைச்சர் ரோஜா
அவங்க வந்து இன்னைக்கு கள ஆய்வு பண்ணிருக்காங்க. தூத்துக்குடியில கள ஆய்வு பண்ணிட்டு தான் செய்தியாளர் சந்திப்புன்ற தமிழ்
யாரு அதாவது கள ஆய்வு இன்னைக்கு வந்து பண்ணிருக்கிறாங்க. சரி, அந்த பிரச்சனை நடக்கும் போது, நான் பிரச்சனை எத்தனை நாள் ஆச்சு இன்னைக்கு? நான் இன்னைக்கு காலையில வச்ச கேள்வி ஒரே ஒரு கேள்விதானே வச்சேன் நான். தமிழக அமைச்சர் கிட்டத்தட்ட 10 அமைச்சர் அங்க இருக்கிறாங்க, அதிகாரிகள் அங்க எத்தனை பேர் இருக்காங்க, ஒன்றிய அரசை சார்ந்த அமைச்சர் இதுவரைக்கும் யாராவது வந்திருக்காங்களா? நான் வச்ச கேள்வியாதான். இவ்வளவு சொல்றாங்க, அதாவது வந்து நாங்க அதிகாரிகள் குழு அமைச்சர்லாம் சொல்றாங்க. அவங்க சார் அமைச்சர்கள் சார்பு யாராவது ஒருத்தர் வந்திருக்காங்க இது வரைக்கும்?
பேரிடர் மேலாண்மை குழு வந்து.
பேரே குழு, அதான் சார் குழு அமைச்சாங்க. சரி, நேரடியாக இப்ப நம்ம முதலமைச்சரை குற்றம் சாத்துறாங்களா அவங்க? நான் கேட்கிறேன், ஒன்றிய அமைச்சர் யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்களா? சரி, இன்னைக்கு விட்டுருங்க. நீங்க மணிப்பூர் பிரச்சனையில பல்லாயிரக்கணக்கான பேர் எனக்கு அன்னைக்கு இறந்தாங்க. இன்னைக்கு கலவரம் நடந்துட்டே இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு மாசமா நடந்துட்டு இருந்தது. கர்நாடகால அசம்பிளி எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. அங்க மோடி சாரும் சரி, அவங்க அமித்ஷாவும் சரி, 2 பேர் இருந்தாங்க. ஒருத்தர் போனாங்களா இந்த தேர்தல் நேரத்துல? ஒரு மாசம் அங்க நடந்த பிரச்சனை, அத்தனை பேர் இறந்தாங்க. இன்னைக்கு அந்த மாநிலத்துக்குள்ள யாருமே போக முடியல. நான் என்ன சொல்றேன், அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு. இன்னைக்கு அறிக்கையில் கொடுத்திருக்காங்க, குழு அமைச்சிருக்கோம், எல்லாம் சொல்றாங்க, நாங்க செய்வோம்னு சொல்றாங்க. ஆனா யாராவது ஒருத்தர் போயிருக்காங்களான்னு கேட்கிறேன் நானு. தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், நீங்க பார்த்திருப்பீங்க, கண்டிப்பா பார்த்திருக்கீங்க எவ்வளவு பிரச்சனை. உங்களை மாதிரி தோழர்களே உள்ள போக முடியல. சில பேர் போனவங்களே மாட்டிக்கிட்டாங்க. அவங்க வெளியே அவங்கள மீட்கிறத பெரிய இதா இருந்தது.
தொடர்ந்து
தயாநிதி மாறன் வந்து சர்ச்சைக்கு பேசிட்டாங்க வடநாட்டுக்காரங்க. அது வந்து தேஜஸ்வி யாதவ் கண்டிக்கிறார்.
ஒரே நிமிஷம் சகோதரர் ஒரு கேள்வி கேட்டார், பதில் சொல்லிடுறேன் நானு. நான் சகோதரர் தயாநிதி மாறன் பொறுத்தவருடைய கருத்து பொறுத்த வரைக்கும் அது வந்து அவர் சொன்ன விதம், எந்த கண்ணோட்டத்தில் அவர் பேசுனாங்கிறது அது எல்லாரும் மறந்துட்டாங்க. அவங்க அந்த அன்னைக்கு பேசுறதை கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி, அவர் முழுமையா இல்லாம அதை கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி அவர் சொன்னதை திருத்தி இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. அவர் என்ன சொன்னாருன்னா, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாங்க வந்து இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்து நீங்க இந்த திராவிட அரசியல் இத்தனை வருஷம் நாங்க பண்ணியிருக்கோம். நாங்க இதனால பலன் என்னன்னா, இன்னைக்கு ஆங்கில புலமை நம்மளுடைய மாணவ செல்வங்களுக்கு, இன்னைக்கு மாணவ செல்வங்கள் ஆங்கில புலமை இருக்கு. அந்த ஆங்கில புலமையினால இன்னைக்கு உலகம் முழுவதும் நீங்க யூரோப்பா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், பல்வேறு இடங்கள்ல உயர்ந்த இடத்துல பெரிய பெரிய கம்பெனிகள் உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. உதாரணமா கூகுளோட சுந்தர் பிச்சை சொன்னோம், அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. இதே கருத்தை சகோதரர் தயாநிதிமாறன் சொல்றதுக்கு முன்னாடி நான் பல இடங்கள்ல நான் பேசியிருக்கிறேன். ஏன்னா இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்ததுனால நம்ம மாணவர் எவ்வளவு பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அதே நேரத்துல இன்னைக்கு வடக்க நீங்க யூபி, பீகார் எல்லாம் நீங்க வட மாநிலங்கள் போனீங்கன்னா அவங்க நம்ம அளவுக்கு ஆங்கில புலமை கிடையாது. ஏன்னா எல்லாமே ஹிந்தி மீடியம் தான். இன்னைக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்காண்டி இன்னைக்கு எல்லாருமே வந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க.
அவங்க வந்து இன்னைக்கு சாதாரண மீனியல் ஜாப்ஸ் சொல்லும் போது சாலை பணி, கட்டுமான பணிகள் இருக்கிறாங்க. ஆனா அவங்களும் படிப்பு இல்லை அவங்களுக்கு. ஆனா நம்மளுடைய தமிழ்நாட்டு பசங்க இன்னைக்கு என்னங்கன்னா சாதாரண பக்கத்துல இருக்க கிராமத்துக்கு போற கிராமத்துக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் இன்னைக்கு யூஎஸ்லயோ இன்னைக்கு யூரோப்லயோ இருக்காங்க. ஐடில ஹை பேயிங் ஜாப்ஸ் இருக்கிறாங்க. அவங்க பல பேர் ஃபார்ச்சூன் 100 கம்பெனிஸ், நிறைய ஃபார்ச்சூன் 100 கம்பெனிஸ்ல நம்முடைய குறிப்பா இந்தியர்கள் சொல்லுவோட தென்னிந்தியர்கள் சொல்லுவேன் நானு, அவங்க வந்து அந்த மாதிரி கம்பெனிகள்ல சேர்மன், வைஸ் பிரசிடென்ட், பிரசிடென்டா இருக்கிறாங்க. இந்த இதான் அவர் தயாநிதி சொல்லும் போது இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்ததுனால நம்ம மாணவர்களுக்கு வந்து ஆங்கில புலமை இருந்ததுனால நம்ம அந்த மாதிரி முன்னேற்றத்தை நம்ம அடைஞ்சிட்டோம். நம்ம அதே இது பொறுத்த வரைக்கும் வட மாநிலத்தை பொறுத்த கிடையாது, பொழப்பு காட்டி இங்க வர்றாங்க, இந்த மாதிரி சாதாரண வேலையில இதுதான் அது அர்த்தம். ஆனால் வட இந்தியர்களுக்கும் தென்னிந்தியர்களுக்கும் ஒரு வேறுபாடு, ஒரு கசப்பான ஒரு இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வட இந்தியர்கள் அவங்களாம் இதுக்குதான் லாயக்குங்கிற மாதிரி ஒரு புரிதலை கொண்டு வந்து அங்க யூபியில பீகார் கொண்டு போய் சர்ச்சையாக்கி இந்தியா கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்காண்டி அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அவங்க விட்டுருங்க, நீங்க தமிழ்நாடு இருக்கிற பாஜக இப்ப அதை எடுத்து கொண்டு போய் இப்ப போய் பண்ணியிருக்காங்க. இது கேவலமான ஒரு விஷயம். அவர் சொன்ன விஷயம் வந்து எந்த நோக்கத்துக்காண்டி சொன்னது வேற, ஆனா அதை கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி முழுமையா கொண்டு போகாம இதை அவங்க சொல்றதுனால அரசியலாக்குறாங்க. நான் தயாநிதி மாறன் சொன்னக்கூடிய முழுமையான கருத்து இதுதான். அதை துரை வைகோ ஆதரிக்கிறேன் நான் சொல்லியிருக்கிறேன். சொல்லுவேன் நான்.
சார், இந்தியா கூட்டணியில
தொடர்ந்து இந்தியா கூட்டணியில சலசலப்பு உண்டாகிறது. குறிப்பா பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறதுல இதா இருக்கிறார்.
நிதிஷ்குமார் ஹிந்தியில பேசுறதுக்கு ஒரு கடுமையான வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இந்தியா கூட்டணிக்குரிய அந்த ஹிந்தி எதிர்ப்புங்கிறது வந்து ஒரு ஒரு இது மாதிரி போயிட்டு இருக்கா சார்? கான்ட்ரா போயிட்டு இருக்கா?
அதாவது முந்தைய நாள் டெல்லியில நானு ஆல் இந்தியா யூத் ஃபெடரேஷனுடைய அவங்களுடைய கான்ஃபரன்ஸ்க்காண்டி நான் போயிருந்தேன். நான் பேசும்போது என்ன சொல்லியிருந்தேன்னா, நான் உரையாற்றும் பொழுது I come from the land of Thanthai Periyar, I come from the land of Perarignar Anna, and I come from a land where most of us don't speak Hindi. I am proud of that and I am proud of my Tamil language நான் சொல்லியிருந்தேன். நான் அதே தான் சொல்றேன், நிதிஷ்குமாரா இருந்தா யாரா இருந்தாலும் சரிங்க, ஹிந்தி வந்து எங்களுக்கு அவசியம் கிடையாது, எங்களுக்கு அதை எங்க மேல திணிக்க முடியாது. அதே நேரத்துல ஹிந்தி நீங்க படிக்கவே கூடாதுன்னு சொல்றேன் நான். அது பெற்றோர்கள் முடிவெடுக்கட்டும், மாணவர்கள் முடிவெடுக்கட்டும் சொல்றேன் நான்.
நீங்க ஹிந்தி டெல்லியில இருந்து மீட்டிங் வச்சு ஆனா அந்த கூட்டத்துல கலந்துக்கிட்ட தமிழ் முதல்வரோ TR பாலுவோ அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பரவலா போயிட்டு இருக்கு.
அதாவது வந்து என்னன்னா, அவங்க அரசியல் நாகரிகத்துக்காண்டி அந்த நேரத்துல நம்மளால இந்தியா கூட்டணியில ஒரு குழப்பம் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு பெருந்தன்மையோட, ஏன்னா இலக்கு என்ன, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் 2024 தேர்தல்ல யாரு வரக்கூடாது, யார் வர வேண்டும் கிடையாது, யாரு வரக்கூடாது நம்ம இலக்குன்னு சொல்ல முடியும். முதலமைச்சர் அண்ணன் தளபதி சொல்லியிருக்கிறாரு, மதவாத பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடாது, அதற்காண்டி நம்ம வந்து எந்த விதத்திலையும் ஒரு சலசலப்புக்கோ ஒரு விரிசலுக்கோ நம்ம ஏற்படுத்த கூடாதுங்கிற ஒரு உன்னதமான நோக்கத்துல ஒரு பெருந்தன்மையோட அன்னைக்கு அவர் அவங்க வந்து சொல்லலாம். அவங்க
பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்க எதுவும்
ஆட்சியில
எப்படி
பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறது தொடர்ந்து வந்து ஒரு சலசலப்பு உண்டாகுது இந்தியா கூட்டணியில.
பிரதமர் வேட்பாளர் பொறுத்த வரைக்கும் அது வந்து நீங்க சில தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இவர் வேணும் அவர் வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா நீங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, ராகுல் காந்தியை வந்து யாருமே ப்ரொபோஸ் பண்ணல, அதுக்கு பதில் இவங்களால இது வந்து சிலருடைய கருத்து, சில இயக்க தலைவருடைய கருத்து. ஆனா எங்களுடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தியா கூட்டணியுடைய தலைமையை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தான். அவங்க நாங்க என்ன சொல்லியிருக்கிறோம்னா, இப்போ வந்து தலைமை, இந்த கூட்டணியுடைய தலைமை யாரு அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் யார் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட், இப்ப அது வந்து இது கிடையாது. முதல்ல வந்து நாங்க வெற்றி பெறணும், பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது, மறுபடியும் மோடி அவர்கள் பிரதம மந்திரி ஆகக்கூடாது, அதுதான் இலக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல சார், அவ்வளவுதான். அதாவது பாஜக கூட்டணியில பிரதமர் நரேந்திர மோடியை முன்னிலைப்படுத்துறாங்க. காங்கிரஸ்ல முன்னிலைப்படுத்துறதுக்கு, சாரி, இந்தியா கூட்டணியில முன்னிலைப்படுத்துறதுக்கு பிரதமர் பல முன்னிலைப்படுத்துறதுக்கு யாருமே இல்லைங்கிற மாதிரி தான்.
நாங்க என்ன சொல்றாங்க, நாட்டுல இருந்து வில்லன் வந்து இவர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம் நாங்க. அதாவது வில்லன் கதாநாயகர் நிறைய பேர் இருக்கிறாங்க, வில்லன் இவர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அவ்வளவுதான்.
இல்ல, அவர் முன்னிலை ஏற்படுத்துறதா
கதாநாயகனை முடிவு பண்ண வேண்டியதானே?
கதாநாயகன் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க.
சார், இன்னைக்கு நடக்கக்கூடிய செயற்குழு கூட்டம் தேர்தலை முன்னெடுத்திருக்குமா, கூட்டணி முன்னெடுத்திருக்குமா, இல்ல கட்சி வளர்ச்சி நோக்கி இருக்குமா?
நிறைய பேர் தங்கதுரை
எதுங்க இன்னைக்கு உடைய கூட்டம் வந்து பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தல் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாங்க திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மாத்திரம் கிடையாது, மற்ற எல்லா தொகுதியிலும் பொறுத்து இது மாதிரி நாங்க கூட்டங்கள் நடத்தி இருக்கிறோம்.
இன்னைக்கு நடக்கக்கூடிய செயற்குழு கூட்டம்
வருகின்ற தேர்தலில் நம்மளுடைய இயக்கத்தின் சார்பாக, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்க பணிகள் எப்படி இருக்கணும், எங்களுடைய இயக்கப்பணி எப்படி இருக்கணும், தேர்தல் காலத்துல நாங்க என்னென்ன செய்யணும். உதாரணம் பூத் ஏஜென்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பூத்லயும் நம்ம இயக்கத்தின் சார்பாக ஒரு நபர் இருக்கணும். அதே நேரத்துல தேர்தல் நிதி பொறுத்து அதுவும் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, குறைந்தபட்சம் இவ்வளவு நம்ம இலக்கு வச்சு ஒவ்வொரு ஒன்றிய செயலர் ஒரு நகர செயலர் வந்து அவர் இவ்வளவு நாள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூத் ஏஜென்ட்ஸும் பிளஸ் நாங்களுடைய தேர்தல் நிதிக்கு உண்டான விவாதம் தான் அது. நாங்க எங்களுக்கு மட்டும் கிடையாது, நாங்க நிக்கிறோம் நிக்கல, ஆனா இங்க எங்களுடைய அணி சார்பாக, இந்தியா கூட்டணி அணி சார்பாக யார் எந்த இயக்கம் நின்னாலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பங்களிப்பு சிறப்பா இருக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக இன்னைக்கு இந்த கூட்டம் நடைபெறும்.
வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல்ல
துரை வைகோ சார், துரை வைகோ எந்த தொகுதியில போட்டி போடுறது முடிவு பண்ணியாச்சா?
நான் முதல்ல நிக்கிறேனா நிக்கலையா அதுங்கிறது வந்து தலைமை முடிவு பண்ணணும். அது வந்து நான் அதை சொல்ல முடியாது. எங்க இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எங்களுடைய மறுமலர்ச்சி திமுக பொறுத்த வரைக்கும் இங்க நாங்க நின்னா அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நாங்க சிறப்பா செயல்படணும். சரி, நாங்க நிக்கலையா, அப்ப கூட்டணிக்கு எங்களுடைய பங்களிப்பு சிறப்பா இருக்கணும். அதுக்குண்டான வாக்காளர் முகவர்கள், தேர்தல் நிதி, அதுக்குண்டான கூட்டம் தான் இந்த கூட்டம்.
சார்?
எத்தனை தொகுதி சார் கேட்பீங்க?
சீட்டு டிமாண்டே வச்சிருக்கோமா சார்? இத்தனை சீட்டு இங்க டிமாண்ட் வச்சிருக்கோமா நம்ம கூட்டணியில?
டிமாண்ட்ல இனி பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கல. அப்படி பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது தோழர்கள் நீங்க கேட்கும் போது கண்டிப்பா நான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன்.
ஆந்திர அமைச்சர் ரோஜா ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
யாருங்க?
ஆந்திர அமைச்சர் ரோஜா
சரி,
ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான். புயல் இயற்கை சீற்றம் அதை மாதிரி வந்தாலும் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் நேரில் வருவாங்க. ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்ட் வந்து தமிழக மக்களை காப்பாற்றுறது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அப்படின்னு இது தவறிட்டாங்க தமிழக அரசு அப்படின்னு.
நீங்க ஆந்திர அரசியல்வாதி, முன்னாள் ஒரு அவங்க திரைப்பட நடிகை நினைக்கிறவங்க, அவங்க சகோதரி ரோஜா அவங்களுடைய கருத்து அவங்க கருத்து, அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
சார், இப்ப மோடி சார் வந்து தமிழக முதல்வர் தொடர்பு வந்து அனைத்து உதவிகளும் செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை எப்படி பார்க்குறீங்க?
அது செயல்ல காமிக்கணும். சரிங்க, நன்றி. ஊடக நண்பர் எல்லாருக்கும் நன்றிங்க. சாரி, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. நன்றி, நன்றி.